ஈஷா காவேரி கூக்குரல் பேரூர் தருமை ஆதீனங்கள் சார்பில் கோவில் காடுகள் திட்டம் மயிலாடுதுறையில் தொடங்கப்பட்டுள்ளது. ஈஷாவின் காவேரி கூக்குரல் இயக்கம் பேரூர் மற்றும் தர்மபுரம் ஆதீனங்கள் இணைந்து தமிழ்நாடு முழுவதும் கோவில் காடுகள் திட்டத்தை முன்னெடுக்க உள்ளது. இந்நிலையில் பேரூர் ஆதீனத்தின் 24வது குரு மகா சன்னிதானம் தெய்வ திரு சாந்தலிங்கம் ராமசாமி அடிகளாரின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு ஈஷா காவேரி கூக்குரல் இயக்கத்தின் வழிகாட்டுதலில் தமிழகம் முழுவதும் உள்ள கிராமங்களில் அரச மரங்களை நடும் ஒரு கிராமம் ஒரு அரச மரம் எனும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கான தொடக்க விழா தர்மபுர ஆதீனம் கலைக்கல்லூரியில் நடைபெற்றது. இவ்விழாவில் தர்மபுரம் ஆதீனம் ஸ்ரீலலி ஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பிரம்மாச்சாரியா சுவாமிகள், பேரூர் ஆதீனம் தவத்திரு சாந்தலிங்க மருதாசல அடிகளார், ரோட்டரி சங்க முன்னாள் ஆளுநர் ஆர். பாலாஜி பாபு மற்றும் காவேரி கூக்குரல் இயக்க திட்டக்கள ஒருங்கிணைப்பாளர் தமிழ்மாறன் ஆகியோர் கலந்து கொண்டு மயிலாடுதுறை மாவட்டத்திற்கான திட்டப் பணிகளை தொடங்கி வைத்தனர். விழாவில் பேசிய காவேரி கூக்குரல் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் தமிழ்மாறன், சத்குருவின் ஆணைப்படி 25வது ஆதீனத்துடன் இணைந்து ஒரு கிராமம் அரச மரம் திட்டத்தினை செயல்படுத்தி வருவதாக தெரிவித்தார்.